அஞ்சு புள்ளி நாலில் தேர்ட் சம் கொஷின் கொடுத்துருக்காங்க. X minus y plus four equal zero என்ற நேர்கோடு x square plus three y square equal twelve என்ற நீள்வட்டத்தின் தொடுகோடு என நிறுவுக. மேலும் தொடுப்புள்ளியை காண்க. நமக்கு ஒரு நேர்கோடு கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் நீள்வட்டத்துக்கான தொடு தொடுகோடு அப்படின்னு வச்சு இதோட எம் வேல்யூ கண்டுபிடிச்சி இதுக்கான புள்ளி பாயிண்ட் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்களா? நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷின் படி எடுத்து எழுதியிருக்கோமா? Y equal mx plus c என்ற நேர்கோடு x square divide by a square plus y square divide by b square equal ஒன்று என்ற நீள்வட்டத்திற்கு தொடுகோடாக அமைய. இது கொஷினுக்கு அடுத்து நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஷின் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? புள்ளி வந்து நீங்கள் சமன்பாடு என்ன கொடுத்துருக்காங்க? X minus y plus four equal ஜீரோன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது நமக்கு எம்மோட வேல்யூ கிடச்சிருமா? அதே போல் இங்கே என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க நமக்கு? X square plus three y square equal பன்னெண்டு. அப்போது இதை சால்வ் பண்ணும்போது நமக்கு A square B square value கிடைக்குமா? வாங்க ஃபஸ்ட்டு எம் கண்டுபிடிக்கலாமா? அப்போ எம்னும் போது c square equal a square m square plus b square. அப்போ நமக்கு தொ தொடு புள்ளிக்கும் நமக்கு வந்து ஃபார்முலா தெரியும் புள்ளி கண்டுபிடிக்கிறதுக்கு. தொடு புள்ளி அப்படின்னும் போதும் தொடு புள்ளி பாருங்கள், minus a square into m divide by c comma b square divide by c. சரிங்களா? தொடுப்புள்ளிக்கு ஃபஸ்ட்டு நம்ம எம் கண்டுபிடிக்கலாம். எம்முக்கு நம்மளால் எடுத்து எழுதிருக்கோம் ஃபார்முலா இல்லைன்னா ஒய் ஈக்குவல் எம்எக்ஸ் ப்ளஸ் சின்னு எடுத்து எழுதிருக்குமா? இப்போ சமன்பாடு என்ன? X minus y plus four equal zero. நமக்கு இந்த பக்கம் ஒய் தான் இருக்கணும். இப்போ ஒய்யை மட்டும் வச்சுட்டு மீ இந்த பக்கம் அனுப்பலாமா? அப்போ இங்கே என்ன இருக்கும்? மைனஸ் ஒய் மட்டும் இருக்கும், ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஆகும், ப்ளஸ் ஃபோர் மைனஸ் ஃபோர் ஆகுமா? இப்போ எல்லாம் க ம மைனஸ் இருக்குது. இப்போ காமன் என்ன பண்ணலாம்? மைனஸால் பிரிக்கலாமா? அப்போ மைனஸால் பெருக்கும் போது என்ன வரும்? Minus into minus plus plus y, minus into minus plus plus x, minus into minus plus plus four. சரிங்களா? Y equal x plus four. இப்போ இந்த இடத்துல பாருங்கள், ஃபார்முலா படி ஒய்க்கு ஒய் இருக்குது, எக்ஸ் இருக்குது, சிக்கு நாலு இருக்குது. இப்போ இங்கே எதுவுமே இல்லைன்னா ஒன்றுக்கு அர்த்தம். அப்போ எம்மோட வேல்யூ என்னவாக இருக்கும்? ஒன்று. இப்போ எம் ஈக்குவல் ஒன்று.
சரிங்களா? இப்போ நேர்கோட்டுக்கான சமன்பாடை வச்சு எம் வேல்யூ கண்டுபிடிச்சோமா? அதே போல் நீள்வட்டத்துக்கான தொடுகோட்டுக்கான சமன்பாடு என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? X square plus three y square equal பன்னெண்டா? இதை வச்சு பாருங்கள். இதை இங்கே நமக்கு ஃபார்முலா நமக்கு என்ன? X square divide by a square plus y square divide by b square equal ஒன்றா? இப்போ இது இங்கே ஒன்று வரணுமா? அப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு பன்னெண்டால் முதல்ல வகுத்துடலாம். பன்னிரெண்டால் வகுக்க வகுக்கும் போது எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை பன்னெண்டு ப்ளஸ் மூணு ஒய் ஸ்கொயர் டிவைட் பை பன்னெண்டு ஈக்குவல் பன்னெண்டு டிவைட் பை பன்னெண்டு. பன்னெண்டு பன்னெண்டு கேன்சல் ஆயிரும். ஒவ்வொரு மூணு நாலு பன்னெண்டா? எடுத்து எழுதும் போது எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை பன்னெண்டு plus y square divide by நாலு ஈக்குவல் ஒன்றா? அப்போ இந்த இடத்துல ஏ ஸ்கொயர் பார்த்திங்கன்னா பன்னெண்டு, ஏ ஸ்கொயர் ஈக்குவல் பன்னெண்டு, பி ஸ்கொயர் பார்த்திங்கன்னா நாலா, பி ஸ்கொயர் ஈக்குவல் நாலு. அப்போது இங்கே சி ஸ்கொயர் என்னவா இருக்கும்? இப்போ சி ஸ்கொயர்னு பார்த்தீங்கன்னா இங்கே சின்றது என்ன இருக்குது? நாலுக்கு தான். அப்போது இங்கேக்கும் நீங்கள் எழுதிக்க எழுதுறதுன்னா அப்போது எம் வேல்யூ ஒன்றுன்னும் போது சி வேல்யூ நாலு. இப்போ சி வேல்யூ வந்து இங்கே நாலு கொடுத்துருக்காங்க, அந்த நாலு இது சி வேல்யூ நாலுன்னா இப்போ சி ஸ்கொயர் என்னவாக இருக்கும்? இங்கே நாலு ஸ்கொயர்னு வருமா? சி ஸ்கொயர்னும் போது நாலு ஸ்கொயர்னு வரும். நாலு ஸ்கொயர் பண்ணால் நாலு இன்ட்டு நாலு பதினாறு. இப்போ சி ஸ்கொயர்னும் போது பதினாறு. சரிங்களா? இப்போ இதை நம்ம வந்து ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது நமக்கு புள்ளி கிடைக்குமா? ஃபஸ்ட்டு ஃபார்முலா பாருங்கள். C square equal a square into m square plus b ஸ்கொயரா? C square என்ன முன்னே சொன்னால் பதினாறு ஈக்குவல் ஏ ஸ்கொயர் என்ன பன்னெண்டு, எம் ஸ்கொயர் எம்மோட வேல்யூ ஒன்று, ஒன்று ஸ்கொயர் பண்ணாலும் ஒன்று தான். சரிங்களா? அப்போ ஒன்று ப்ளஸ் பி ஸ்கொயர் வந்து நாலு. ஓகேங்களா? அப்போது இந்த இடத்துல பாருங்கள், பன்னெண்டு இன்ட்டு ஒன்று பன்னெண்டா ப்ளஸ் நாலு, அப்போ பதினாறா? பதினாறு. இங்கே சி ஸ்கொயரோட மதிப்பும் பதினாறு தான் நமக்கு. அப்போது அப்போது பதினாறு ஈக்குவல் பதினாறுன்னும் போது x minus y plus four equal zero ஆனது x square plus three y square equal பன்னெண்டு என்ற நீள்வட்டத்திற்கு தொடுகோடு அமை அமையுமா அமையாதான்னு கேட்டிருக்காங்களா? அப்போது ரெண்டுமே ஈவனாக இருக்குது, அப்போது அமையும். அமையும் போது இதுக்கான தொடுப்புள்ளியும் கேட்டிருக்காங்களா? இப்போ தொடுப்புள்ளிக்கான ஃபார்முலாவும் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எழுதியிருக்கோம். தொடுப்புள்ளின்னும் போது minus a square m divide by c comma b square divide by c. சரிங்களா? அப்படின்னும் போது மைனஸ் ஏ ஸ்கொயர் வேல்யூ என்ன? பன்னெண்டு. எம்னோட வேல்யூ ஒன்று டிவைட் பை சியோட சியோட வேல்யூ நாலு, சி ஸ்கொயரோட வேல்யூ தான் பதினாறு, கமா பினோட வேல்யூ நாலு டிவைட் பை சினோட வேல்யூ நாலு. இப்போ எடுத்து எழுதும் போது மைனஸ் பன்னெண்டு இன்ட்டு ஒன்று மைனஸ் பன்னெண்டு தான், டிவைட் பை நாலு கம்மா நாலு டிவைட் பை நாலுன்னு வருமா? நாலு நாள் கேன்சல் ஆச்சுன்னா ஒரு நாள் நாங்கள் ஒரு நாள் நாங்கள் மூணு நாங்கள் பன்னெண்டு. மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் மூணு வரும். அப்போ புள்ளி மைனஸ் மூணு கமா ஒன்று. அப்போ தொடு புள்ளி பார்த்தீங்கன்னா மைனஸ் மூணு கமா ஒன்று. சரிங்களா?